வணக்க மக்களே, இன்றைக்கி ஒரு கீரையை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது என்ன கீரைன்னு கேட்டிங்கன்னா புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை வந்து புளிப்புத்தன்மையாக இருக்கும். இது ஆந்திரா ஸ்பெஷல். ஆந்திராவில் பார்த்திங்கன்னா இது வந்து கோங்குரா சட்னின்னு சொல்லி அரைப்பாங்க, சாப்பிடுவாங்க. ரொம்ப உடம்புக்கு நல்லது. ஃபஸ்ட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த குழந்தைகள் வந்து மெலிஞ்சு போகிறாங்க பார்த்திங்களா, மெலிஞ்சு போய் சரியாக சாப்பிடல அப்படிங்கிறப்ப இந்த கீரையை நல்லா பக்குவமாக செஞ்சு பிள்ளைகளுக்கு கடைஞ்சி கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க, நல்லா உடம்பு கொஞ்சம் புஷ்டியாகும் குழந்தைகளுக்கு. ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, வாதம் பித்தம் இதெல்லாம் சரி பண்ணும். அப்புறம் இந்த சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க இந்த கீரையை எடுத்துக்கலாம். சாப்பிடும்பொழுது அதெல்லாம் கொஞ்சம் குணமாகும். அப்புறம் நம்ம இது வந்து என்ன பண்ணோம்னா, யூரினில் இருக்க அந்த கெட்ட உப்புக்கள் எல்லாம் வெளியேற்றிடும் அதை சாப்பிட்றப்ப நம்ம. அடுத்து வந்து நமக்கு வந்து என்ன செய்யும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ரொம்ப நல்லது உடம்புக்கு புளிச்சக்கீரை. ஆனால் புளிப்புத்தன்மை இருக்கனால சாப்பிட யோசிப்பாங்க. அது மாதிரி இந்த மாசமாக இருக்கவங்க இருக்காங்க பார்த்தீங்களா, மாசமாகாமல் இருக்கிறாங்க, இது கருமுட்டை வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து இந்த கீரை எடுத்துக்கிறப்ப கருமுட்டை வளர்ச்சி அடையும்னு சொல்கிறாங்க டாக்டர்கள்லாம். ஆமாம், இதெல்லாம் நான் படித்து தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் நீங்கள் புளிச்சக்கீரையை சாப்பிடுங்கள், அவாய்ட் பண்ணாதீங்க. எல்லா கீரையிலையும் எல்லா சத்துக்களும் இருக்கிறது. ஒவ்வொரு கீரைக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்கிறது. அதனால் புளிச்சக்கீரையை சாப்பிடுங்க. சுகர் பேஷண்ட் நல்லா சாப்பிட்லாம், மோஷன் நல்லா போகும். ஓகேவா? ஆமாம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.